ஏழாய் மாதவே, இந்த உலகமோ முத்துடர் முத்துடர்ல முதல் மூர்த்தி யாருமே காத்து துஷ்டர்களை அழிக்கக்கூடியவன் யாரோ?
சொல்லுங்க சாமி. முத்துட யாரே காத்து ஆமா, நீங்களோ மக்கள் எல்லாம் ஹரிஹரி முரகரி முகுந்தா வைகுந்தா
உலக மக்கள் எல்லாம் என்னை அரிகரி முரகரி முகுந்தா வைகுந்தா பச்சை வண்ணா கார்வண்ணா கண்ணா ஜனார்தனா மாதவா யாதவா ஸ்ரீஹரி என்றெல்லாம் எமை பலவாறாய் துதித்தார்.
மாதவா
செய்கின்ற வேசை அடியேனே சீனிவாசை குழந்தாய்.
கேசரி சுவாமி
இந்த வைகுந்த வாசலிலே வருகின்ற பக்தருக்கு அருள் செய்கின்றவன் அடியே அறிவோம் நமோ
பக்தருக்கு அடியே
நாராயணா
ஹரி நாராயணன் என்றே என்னை அழைப்பார்.
ஏய், அப்படிங்களா?
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே உன்னை அழைத்த காரணம் யாரென்று தெரியுமா?
இருந்தாலும் ஆஹா விளக்கமாக சொல்லுங்கள், விவரமாக புரியும்.
தெளிவாக சொல்லுகிறேன், கேட்கின்றாயா? எவரும் அரக்கர் கூடி, எவரும் அரக்கர் கூடி அவர் தெரியவே பார்க்கடலை நாடி
தேவரும் மறக்க கூடி அவர் தெளியவே பார்க்கடலை நாடி
அவளாய் தேவரெல்லாம் அவர் அமிர்தமும் மந்திரகிரியும் தாயே அங்கு மயங்கினார் தேவரெல்லாம்.
மந்திரகிரியும் தாயி அங்கு மயங்கினார் தேவரெல்லாம்.
என் தத்திரமாய் அங்கு வந்து தாங்கினேன்.
ஆனே.
கேளாய் மாதவன், ஆதி முன்னாடியே தேவரும் அரக்கரும் அமர்தத்தை கடைந்தார்.
சொல்லுங்க சாமி. ஆஹா, கடைந்தார்கள்.
அமிர்தம் கடைகின்ற வேளையிலே முதலிலே ஆலகால விஷமானது பிறந்தது.
பிறந்தது
ஆலகால விஷத்தை அள்ளியே அமுதுண்டார் திருநீலன்.
திரு நீலகண்டன்.
பிறகல்லவோ மகேந்திர மலையானது சாய்ந்தது.
ஏய், சாய்ந்தது.
360 யோஜனை உடைய பெருத்ததோர் ஆமையாக அவதாரம் செய்து அந்த மகேந்திர மலையை காத்து நின்றார்.
ஆமா, நின்றீங்க.
அதன் பிறகு அமிர்தம் பிறந்தது.
பிறகு ஆஹா,
அமிர்தம் பிறக்கின்ற வேளையில் 5 பெண்கள் பிறந்தார்கள்.
5 பெண்கள்
முதலாவதாக ஆதிலட்சுமி பிறந்தாள்.
ஆதிலட்சுமி பிறந்தார்கள்.
ஆதிலட்சுமியை யான் மணந்தேன்.
நீங்க மணந்தீங்க.
இரண்டாவதாக சசி என்று சொல்லக்கூடிய இந்திராணி பிறந்தார்.
இந்திராணி அம்மையார் பிறந்தார்கள்.
இந்திராணியை தேவியாதனுக்கு மணமுடித்து கொடுத்தோம்.
தேவேந்திரனுக்கு வரவழைத்து கொடுத்தீங்க.
மூன்றாவதாக அகலிகை பிறந்தார்.
அகலகை பிறந்தார்.
அகலிகை கௌதம மாமுனிவருக்கு மணமுடித்து கொடுத்தோம். நான்காவதாக தாரை பிறந்தார்.
தாரை பிறந்தார்கள்.
தாரையை மலை அசைத்த மாவீரனா வாலிக்க மணமுடித்து கொடுத்து ஐந்தாவதாக பிறந்த மண்டோதரியை தென்னிலங்கை வேந்தனா தசகிரிவன் ராவணேஸ்வரனுக்கு மணமுடித்து கொடுத்து ஐவரை மாலையிட யான் மணந்து அழகு வலிமையா ஆதி லட்சுமியை ஓர் உருவாக இருந்தவளை எட்டு உருவாக பிரித்து
கொடுத்து மற்றவரியே கொடுத்து மாலையிட பிரித்து
அத்த அர்ஜுனுக்கும் தேவையாகத்தானே அவள் வாழ வைத்தது.
வாழ்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்படி இருக்கையில்
வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வாழ வைத்துக் கொண்டு நீ என்ன சொல்ற?
அதான் வாய வச்சுங்கிறேன்.
வாழ வைக்கிறது தமிழுடைய சிறப்பே லா என்று சொல்ல முடிந்ததா?
ஆமா ஆமா,
எந்த மொழியிலுமே இல்லாத ஓர் அழகு தமிழ் மொழிக்கு உண்டு. லா என்ற ஒரு அழகான எழுத்து தமிழ் மொழியில மட்டும்தான் உண்டு. உலகத்திலே எத்தனை மொழிகளிலும் கிடையாது.
ஆமாங்க.
அப்படி என்று அறிந்து சொன்னவரும் நம்ம காவேரி பாகத்திலிருந்து கொஞ்சம் கிட்ட தூரம் தான். இங்கிருந்து ஆற்காடு, ஆற்காட்டிலிருந்து சாத்தூர் எவ்வளவு தூரம் இருக்கும்? சாத்தூரிலே பிறந்த சேகர் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பர் தான் 100 மொழிகளை ஆய்வு செய்து உலகத்திலே யாழ் லா என்ற ஒரு சிறப்பான எழுத்து இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி.
மொழி தமிழ் மொழி
நான் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றேன் சொல்றேன், நீ வாய் வச்சுக்கிறேன் என்ற.
சுவாமி வாய சொன்னீங்க.
தமிழ் ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்.
ஆமா, வாழ
வாழ வாய
சரி.
நீ வைக்கிற பேரு.
ஆ.
ஏய், உலகத்துல அவன் பேசினே இருக்கான், அவனை கூப்பிடு. சார், அப்படி 8 பேரையும் இந்த தினத்திலே நான் அழைத்ததாக அழைக்கிறேன்.
அப்படி வரட்டுங்க. தாராளமாக.
மயிலாடுது, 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 குமரேசர் கோவிலாண்ட குயில் பாடுது. குயில் பாடுது, குமரேசர் கோவிலாண்ட கோவில் பாடுது.
தேரோடுது
தேரோடுது,
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆதி முன்னாளிலே அமிர்தம் கடகின்ற பொழுது பிறந்தவள். என்னுடைய பெயர் தான் ஆதிலட்சுமி.
அந்த சிவகாமி மகனிடம் பேசி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் பேசி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி. வேறு எவரோடு நான் பேச ஆசை இல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் பேசி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. பிறந்த பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வந்தால் அந்த சிவகாமி மகனிடம் பேசி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி. வணக்கம். ஓராறு முகமும் ஈராறு கரமும் துஞ்ச கரமுகத்தும் சோழமணி விநாயகன் தம்பி, உன்னை நம்பி பெற்றோர் என்றெடுத்த செல்வமே, என் மஞ்சள் குங்குமம் நீடோடி வாழ நீதான் அருள் புரிய வேண்டும். அப்படி இருந்தாலும் ஆதி முன்னாளிலே ஓருருவாக இருந்த எங்களை எட்டுருவாக பிரித்து 8 தொழிலுக்கு அதிபதியாக்கியுள்ளார். என்னுடைய நாமதேயமும் வித்யாலட்சுமி என்று அழைப்பார்கள். வெண்துகள் உடுத்தி அஞ்சேல் அருளே அபயம் பாசம் என்னும் சொல்லக்கூடிய நாற்கரம் உடையவள். அக்கத்தைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுவாமியை பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்கு டைம் ஆகிறது, நேரம் ஆகிறது.
திருப்பரங்குன்றத்தில் ஏகால் முருகா ஈசன் மகனே.